சத்யஜோதி பிலிம்ஸ் டிஜி தியாகராஜன் தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிக்கும் தலைவன் தலைவி ஜூலை 25 முதல் திரையரங்குகளில்.
Up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Anand அப்படியே அந்த கல்லாவுடைய பாத்துரு எல்லாம் காலை நிக்க முடியாத ஆளுங்க. எனக்கு 25,000 நோட்டு எழுதியிருக்கு. எனக்கு அது பிறகு கூட நீங்க பாட்டு ஓட்டு எனக்கு 25.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தொகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட பொதுமக்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாக எழுந்த புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஒரு வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் ஒன்றியம் வாரியாக அதிமுக நிர்வாகிகள் ஒன்று கூடி கிராமங்களின் பெயரை குறிப்பிட்டு 6 லட்சம் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை பணத்தை பங்கிட்டுக் கொள்ளும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. கந்தர்வக்கோட்டை காந்தி சிலை அருகே நடைபெற்ற இந்த கூட்டம் எடப்பாடி பழனிசாமியின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தின் கீழ் நடைபெற்றது. இதில் வடக்கு மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான vijayabaskar தலைமையில் அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகள் மற்றும் உள்ளூர் மக்களின் பிரச்சனைகளை எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தியதாக எடப்பாடி பேசினார். குறிப்பாக 574 கோடி ரூபாய் மதிப்பில் கூட்டு குடிநீர் திட்டத்தை எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் திறந்து வைத்ததை அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இந்த கூட்டத்திற்கு பொதுமக்களை அழைத்து வருவதற்காக பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாக எழுந்த புகார் அரசியல் வட்டாரத்தில் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த வீடியோவில் அதிமுக நிர்வாகிகள் கிராமம் வாரியாக பணத்தை பங்கீடு செய்யும் காட்சிகள் பதிவாகியுள்ளதாகவும் இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னேற்பாடாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. முன்னதாக அதிமுக ஆட்சியில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாக பல்வேறு தொகுதிகளில் புகார்கள் எழுந்துள்ளன. உதாரணமாக 2016 அரவக்குறிச்சி தொகுதியில் அதிமுக மற்றும் திமுக வேட்பாளர்கள் மீது இதே போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மேலும் 2024 நீலகிரி தொகுதியில் அதிமுக நிர்வாகிகள் மீது பணப்பட்டுவாடா குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டு தேர்தல் அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்டது. இதுபோன்ற சம்பவங்கள் தமிழக அரசியலில் தொடர்ந்து விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் அல்லது உள்ளூர் காவல்துறையிடம் இதுவரை முறையான புகார் அளிக்கப்பட்டதற்கான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இருப்பினும் இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி அதிமுகவிற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. இது தொடர்பாக அதிமுக தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ விளக்கம் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னேற்பாடாக அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் இதுபோன்ற புகார்கள் தமிழக அரசியல் களத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். வாக்காளர்களை பணத்தால் ஈர்க்கும் இத்தகைய நடவடிக்கைகள் ஜனநாயகத்தின் அடிப்படையை பாதிக்கும் என அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் விசாரணை நடத்தப்பட்டு உண்மைகள் வெளிவர வேண்டும் என கோரிக்கைகள் விடுக்கப்படுகிறது. இது தமிழக அரசியலில் மற்றொரு முக்கிய விவாதப் பொருளாக மாறியுள்ளது.
இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. எழுதிக்கோ. வேற பொறுப்பாளர் கொடுத்தாரு.
எத்தனை ஆளு? எவ்வளவு?
27,000 கொண்டு பணம் கொடுத்தாரு.
அது எத்தனை ஆளு?
அதை தெரியல, அவங்க எழுதி கொடுத்ததா.
27 கணக்கு வச்சுங்க. சரி.
குறைஞ்சுன்னா காலையில கேட்டுக்கலாம் என்னன்னு.
சரி சரி.
27 ரூபா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இதையும் அதையும் போட்டு கூட தான் கொடுத்துருவாங்க.
கிறிஸ்துவ குறையுதுன்னு பாக்குறாங்க.
சரி சரி.
அப்படியே ரெண்டா டிவைட் பண்ணி வேற என்ன இருக்கு?
பெருசா ரைட் போட்டுக்க ஆனந்த்.
மொத்தம் 27, 135 ஆளு.
135 ஆளுங்க.
சரி, அடுத்து
சங்கமுடிய பாரியா, கால் வலிக்குதா தலைவருக்கு?
கொடுத்தீங்களா? ஒரு 6 நோட்டு எடுங்க. 9 நோட்டு எடுங்க. சரிப்பா. மொத்தம் எத்தனை ஆளு? 52 18. இது யார் பொறுப்பாளர் வாங்குறது? 6 நோட்டு கொடுங்க. 6 3 18, 6 2 11, 9 நோட்டு கொடுங்க. 52 18.
ஒரு 9 நோட்டு.
9 கொடுங்க.
எவ்வளோங்க உங்களுக்கு?
யார் வாங்குறது?
தலைவர், சங்கம் தலைவர்.
அடுத்த
ஒரு இந்த
அடுத்து வந்து சங்கனவிடுதி வந்து ஆளு வந்து சங்கனவிடுதி வந்து 109 ஆளுங்க.
மாப்பிள, ஏ மாப்பிள,
9 ஆளு.
கல்லாவடை பிடிச்சி சொல்லியா?
வண்டி எல்லாம் எங்க அதுல எங்க எழுதி 3 வண்டிங்க.
ஆனந்த், அப்படியே அந்த கல்லாவடையை பாத்துரு.
வண்டி கூட இருக்கு.
எல்லாம் காலு நிக்க முடியாத.
ரெண்டு பேருமே.
எனக்கு 25 நோட்டு எழுதியிருக்கு. எனக்கு அது பிரகாரம் கொடுங்க. நீங்க பாட்டு ஓட்டு எழுதுற. எனக்கு 25 எழுதியிருக்கீங்க. எனக்கு 25 எழுதியிருக்கீங்க. நீங்க நோட்டை பார்த்துங்க. எனக்கு 25 சமய பொறுத்தாலும் எழுதிருக்கு. 25 எழுதியிருக்கீங்க.
எவ்வளவு இருக்கு அதுல? உங்களுக்கு சேர்த்தா இருக்கா?
ஆமா.
எவ்வளவு கொடுத்தா?
மட்டும் இல்ல, அங்க எவ்வளவுன்னு கேட்டுக்குங்க.
எவ்வளவு கொடுத்துருக்கா? நம்மால தலைவர் அழைச்சிட்டு போவீங்க. என்ன அடுத்தது உனக்கு பாக்க செலவா?
வெளியூர் ஆளு போனால் ஆயிட்டு உங்களுக்கு.
இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கப்பா அதெல்லாம்.
கஷ்டம் நம்ம ஏற்படுத்திக்க கூடாது.
வண்டி முன்னாடி
36,000 இதை கொடுங்க, இதை வைங்கறியா?
ஓட்டுக்கிட்டு 20ங்க, இது 16,000, 36,000.
அது கரெக்டாக தான் இருக்கு.
அடுத்து சுந்தப்பட்டி எடுத்துட்டியா தம்பி?
9, 10, 11, 12, 13, 14.
ஹலோ,
கூட்டிட்டு ஆளை போங்க. வாடகை அப்புறம் பேசிக்கொண்டு
எதா இருந்தாலும் அப்புறம்
இல்லையா? அடுத்து அது ஆத்தாங்கரை. ஆத்தாங்கரை
வந்து 30,000 எடுங்க, 29,000 எடுங்க.
ஆத்தாங்கரை யாரு?
ஒரு கட்டு எடுங்க, 20, இன்னொரு கட்டு எடுங்க. எப்படி 3 கட்டு வரும்?
ஏய்,
10 ரூபாய் எடுங்க, 10 ரூபாய் எடுங்க, 50 நோட்டு எடுங்க, 52 நோட்டு எடுங்க. கணக்கு தெரியாது.
கொஞ்சம் வழி விடுங்க. போன் தம்பி, கொஞ்சம் வழி விடுங்க. எங்க இளங்கோ இருக்காப்லையா?
பேசுற அந்த வருத்தம்
ஒன்றியா லேடிஸ் நிக்குது. அண்டனூர்
பாதி என்ன 50 நோட்டு ஒரு நிமிஷம்.
வீட்டுக்கு போக சொல்லுங்க ஐயா.
அண்டனூரை மட்டும் அனுப்பிச்சு விடுங்க.
இல்ல, எல்லாமே கொடுத்துருங்க.
போக சொல்லுங்க ஐயா. வண்டியை மட்டும் வச்சுட்டு ஆளுகளை வீட்டுக்கு போக சொல்லுங்க, வந்துகிட்டே இருக்கிறேன்.
அண்டனூரை பாரியா.
போகலன்னா அங்கேயே உட்கார சொல்லுங்க. வந்துட்டேன், இந்த வந்துட்டேன். சரி, இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன். ஐயா வாங்க ஐயா.
50 தாங்க. இன்னொரு நோட்டு எடுங்க. இல்லை, அதில் 100 ரூபா, 200 ரூபா இருக்காங்க.
இருந்து வாங்கிட்டு
100 ரூபாய் குறைஞ்சா கொடுங்கடா தம்பி. யாராச்சும் நம்ம ஆளு ஒரு ஆளை குறைச்சிக்க சொல்றேன்.
ஒரு ஆள் 100 ரூபா கொடுங்க. அதில் யார் அண்ணன் இதுக்கு ஆத்தாங்கரைக்கு
ஆத்தாங்கரைக்கு கொண்டாங்க.
இருந்து வாங்கிட்டு வாங்க.
ஆத்தாங்கரைக்கு 100 ரூபா, 100 ரூபா குறைச்சி கொடுங்க. ஏன்னா அவர்கிட்ட யாரும்
சரி, ரைட்டு கொடுங்க. 100 ரூபா குறைச்சி கொடுங்க.
எவ்வளோ இருக்கு?
ஏங்க, நீங்க ஒரு வாட்டி, நீங்க ஒரு வாட்டி.
பொரியா பொரியா, அந்த 200 ரூபா 100 ரூபா சேர்த்து போடியா. அந்த கணக்குல போட்டுடியா. எந்த 100 ரூபா?
29,000 தாங்க. 29,000 தான்.
ஆமா ஆமா, இதுல கொடுத்துருக்கு 50 கொடுத்துருக்கு, 50 நோட்டு. அதுல 20.
மாமா, எவ்வளோ கொடுக்குறீங்க இப்போ நீங்கள்? 20 கட்டு கொடுத்து ஏங்க இது நிற்கிறீங்களாங்க?
பொறுங்கய்யா, ஆளாளுக்கு.
எல்லாரும் கணக்கு தெரியும், யாருக்கு தெரியும் கணக்கு? 50 நோட்டு இருக்காங்க. அதில் 5 நோட்டு எடுங்க.
5 எடுங்க. 2 3 4
5 அதை கொடுங்க.
கொடுங்க.
எங்கங்க அவரு? ஆத்தாங்க.
டிக் பண்ணு ஆனந்த்.
அடுத்து அடுத்து
அண்ணே, உங்க பணத்தை 29,000 பணம் இருக்குண்ணே.
சரி, நான் இது வாடகை காசு
காலையில
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.